Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப simple but very very tasty and which is very important for this summer. ஒரு கூலண்ட் ஏஜென்ட்டுன்னு கூட சொல்லுவேன். இது வந்து வேற ஒன்றும் இல்லை, தயிர் சாதம். தயிர் சாதம் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு வந்து எந்தெந்த சமயத்தில் என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறது கூட ரொம்ப அழகாக பண்ணி வச்சிருக்கா. இது வந்து அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லுவா. அக்ஷய திருதியைக்கு இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். அக்ஷய திருதினா நகை கடையில் போய் நகையை வாங்கிட்டு வந்து மாட்டிக்கிறது கிடையாது. அக்ஷய திருதி எல்லாமே அக்ஷயமாக வரணும் அப்படின்னு இருக்கணும்னா அது வந்து கொடுக்கறது தான். It is only to give. So those days என்ன பண்ணுவான்னா, இந்த புரோஹிதர் அவள்லாம் வந்து நிறைய கம்யூட் பண்ணுறதுக்கு அவளுக்கு வெஹிக்கிள்ஸ் கிடையாது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்துட்டு தான் போனோம். அதுவும் இந்த ரொம்ப சுடுற வெயில்ல, அதுவும் கத்திரி வெயில்பா இல்லையா, அந்த மாதிரி சுடுற வெயில்ல அவ வந்து நடந்து போகும்போது அவளுக்கு என்னெல்லாம் கொடுத்து தாக சாந்தி பண்ணி எப்படி அவளை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது ஆக்சுவலாக அக்ஷய திருதியே வந்தது. அதுக்கு வந்து மெயினாக ஸ்பெஷலாக பண்ண போகிறது என்ன அப்படின்னா தயிர் சாதம். இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தயிர் சாதத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவா. நான் வந்து என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து இதை ஆல்ரெடி குக்கரில் வச்சு எடுத்துட்டேன். இது எப்படின்னா, இந்த கிளாஸுக்கு ஒரே ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துட்டேன். அதுக்கு 3 கிளாஸ் பால், காய்ச்சின பால், 1 கிளாஸ் தண்ணி, அதெல்லாம் வச்சு நான் உங்களுக்கு அக்கார வடசல் பண்ணது காமிச்சேன் இல்லையா உங்களுக்கு, அதே மாதிரி இது வந்து இதை வச்சுட்டு இதில் ஒரு குட்டியாக ஒரு ஸ்பூனை போட்டுடணும். ஏன்னா பால் வச்சிருக்கனால சம்டைம்ஸு பொங்கி வழிஞ்சிடும். அதனால உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ என்னமோ, கல்கண்டு சாதம் நான் பண்ணி காமிச்சேன். அதே மாதிரி தான் இதுக்கும் 3 பால் 1 தண்ணி வச்சு நல்லா ஃபஸ்ட்டு குக்கரில் நல்லா குழைய வெந்து எடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த சாதத்தில் நான் வந்து சூடாக இருக்கும்போதே ஒரு கியூப் வெண்ணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் எதுக்குன்னா, எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த தயிர் சாதம் புளியே ஆகாது, புளிக்கவே புளிக்காது. Because சம்மரில் உங்களுக்கு தெரியும், தயிர் சாதம் பண்ணி இப்படி வச்சிட்டோன்னா ரொம்ப புளி வர ஆரம்பிச்சிடும். அதனால புளிக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வழியெல்லாம் தான் நான் சொல்லித்தர போகிறேன். வடித்த சாதத்தில் என்னெல்லாம் போட்டு கலக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நான் வந்து கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸு போட்டு ஃபஸ்ட்டு வடித்து எடுத்துக்கிறேன். கேஷ்யூ நட் வறுத்த உடனே கொஞ்சம் கிஸ்மிஸ் அதில் போடலாம். இப்போ வந்து நிறைய மாதுளம்பழம், அப்புறமா க்ரீன் கிரேப்ஸு அதெல்லாம் கூட போட்டு பண்ணலாம். நான் இந்த மாதிரி இப்போ கொஞ்சம் அது சீசனாக இருக்கிறனால அதுவும் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி முந்திரி பருப்பு, கிரேப்ஸு இது ரெண்டையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி இது கொஞ்சம் தனித்தனியாக பண்ணிட்டா தான் பெட்டரு. ஏன்னா இது வந்து சீக்கிரமாக வறுபட்டுட்டு சீக்கிரமாக பஃப்டப் ஆகிடும். அதனால ஸோ இது ரெடி ஆகிடுது. நான் பாண்டியில் ஒரே ஒரு சொட்டு தான் எண்ணெய், இது நெய் போட்டு வச்சுருந்தேன். அதுலேயே கேஷ்யூ வறுத்தாச்சு, அதுலேயே கிஸ்மிஸும் வறுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இதில் கடுகும் கொஞ்சோண்டு ஜீரகமும் இது ரெண்டும் போட்டு வச்சுட்டுருக்கேன் ரெடியாக. ஸோ இப்போ அதை போடலாம். அது பொரியிற சமயத்தில் கொஞ்சோண்டு கட்டி பெருங்காயம் அதையும் அதோட போடலாம். அதுவும் வறுக்கும்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய், அது மட்டும்தான். இப்போ வெயில் காலம், ஜாஸ்தி உரப்பெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா மேலாக இந்த கருகப்பிள்ளைய அதில் போடலாம். லாஸ்டில் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் அதில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். அவ்வளோதான். ஒரு தரம் வறுத்துட்டா போதும். இப்போ இந்த தாளிச்சு கொட்டினதை நம்ம வந்து அந்த தயிர் சாதத்தில் சேர்த்து அதை நம்ம எப்படி பிசைய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தாளிச்சு கொட்டுதை இதோட போட்டாச்சு. இதுக்கு இப்போ வேணுங்கிற உப்பை சேர்க்கலாம். உப்பு கொஞ்சம் பசையாகவே போட்டுட்டா உங்களுக்கு அந்த புளிப்பு வராது. அதனால உப்பையும் போட்டு நல்லா ஒரு கலை கலந்துட்டு அதுக்கப்புறமா அது கூட நம்ம தயிரை நல்ல கெட்டி தயிர், அது ஆடையோடு இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கெட்டி தயிரை போட்டு கலக்கணும். கலந்துட்டு லாஸ்டில் தான் இந்த முந்திரியும் திராட்சை பழத்தையும் அதில் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுத்து. இதில் பாருங்க, நல்லா கெட்டி தயிர் வித் ஆடை போட்டோன்னா it be very very nice. இப்போ தயிரும் போட்டு இதில் கலந்தாச்சு. கடைசியாக நம்ம வந்து இது மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு இந்த கேஷ்யூ நட்ஸு அப்புறம் அந்த கிரேப்ஸையும் போட்டு, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இது வேணால் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கிரேப்ஸ் போட்டுக்கலாம், க்ரீன் கிரேப்ஸு, இல்லைன்னா பொமக்ரானட்ஸ் அதுவும் மேலாக போடலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். பட் நான் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். That one option is there also, you can அப்படியும் பண்ணலாம். But this is the way you have to make the curd rice. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் புளியே வராது. It will be very nice because it is very summer. So I hope you like this recipe. Akshaya திருதியைக்கு இன்னும் வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். So I meet you in the next lovely video. Bye.